MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
மார்ஷல் வணக்கம்.
சார், சமீபத்துல நீர்வளத்துறை அமைச்சர் திமுக பொதுச் செயலாளர் DuraiMurugan அவர்கள் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அதுல அவர் சொன்ன ஒரு விஷயம்தான் கொஞ்சம் விவாத பொருளா மாறி இருக்கு. mgr தன்னுடைய கடைசி காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைக்க எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனா அது நடக்காம போயிடுச்சு, அதுக்குள்ள அவர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றாரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திரு DuraiMurugan அவர்கள் கருத்து முற்றிலும் தவறானது. திமுக அதிமுக இரண்டு கட்சிகளின் இணைப்பு பற்றிய பேச்சு எழுந்தது 79 மட்டும்தாங்க. நாங்கள் அப்போ பத்திரிகையாளர்கள். 79 செப்டம்பர். அதற்கு முன்னதாக மொரார்ஜி தேசாய் அரசு கவிழ்ந்து விட்டது. சரண் சிங் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. சரண் சிங் அமைச்சரவையில் 2 அமைச்சர்கள் அதிமுக சார்பாக இடம்பெற்றார்கள், பாலா பழனூரும் சத்தியவாணி முத்துவும். அதற்கும் முன்னதாக திரு சோ அவர்கள், துக்ளக்காசிரியர் சோ அவர்கள், மொரார்ஜி தேசாய் அரசுக்கு அதிமுக ஆதரவு தரணும் என்று கேட்டு MGRஇடம் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். அது கைகூடவில்லை. மொரார்ஜி தேசாய் அவர்களுக்கும் mgr அவர்களுக்கும் இடையில பல மனத்தாங்கல்கள் இருந்தது. என்ன காரணம்னா, 77 மக்களவை தேர்தலில் இந்திரா காந்தி mgr கூட்டணி. ஆனால் அந்த கூட்டணி இங்கு வெற்றி பெற்றதை தவிர பிற மாநிலங்களில் இந்திரா காந்தி அம்மையாருக்கு பின்னடைவு, அவங்களே தோத்துட்டாங்க. மொரார்ஜி தேசாய் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. ஸோ அவர் MGRஐ வந்து ஒரு எதிரி மாதிரி தான் பார்த்தார், அரசியல் எதிரி மாதிரி. பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பண உதவிகள் கிடைக்கல, மத்திய அரசாங்கம் தர வேண்டிய நிதி உதவிகள் கிடைக்கல. mgr வந்து எப்போதுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சாஃப்ட் ஸ்டாண்டு தான். அவர் எவ்வளோ மொரார்ஜி தேசாயோட அனுசரித்து போகலாம் முயற்சி செய்தார். ஆனால் அது சரியாக நடைபெறலை. ஸோ மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் கவிழ்ந்ததுங்கிறது சரண் சிங் பிரதமரானது MGRக்கு ஒரு வகையில் அது பிடித்திருந்தது. அப்போ அந்த காலகட்டத்தில் சரண் சிங் மந்திரி சபையும் கவிழ்ந்துருச்சு. அப்போ கேர்டேக்கர் பிரைம் மினிஸ்டர் தான் சரண் சிங் இருக்கிறாரு. இப்போ சரண் சிங்கை சொல்லி இங்கே ஓட்டு வாங்க முடியாது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ மீண்டும் இந்திரா காந்தியோட கூட்டணி என்கிற ஒரு முடிவுக்கு mgr போனார். இது வந்து 1979 செப்டம்பர். ஆனால் அது சரியாக வரல. அப்போ பிஜு பட்நாயக் யாருன்னா அவரு காங்கிரஸ் முதலமைச்சராக தான் இருந்தார் ஒரிசால. இன்னும் சொல்லப்போனால் பிஜு பட்நாயக் நவீன் பட்நாயக்கோட தந்தையார். அவர் இறந்தபோது அவர் உடலில் 3 நாடுகளின் தேசிய கொடிகள் போர்த்தப்பட்டன. ஒரு நாடு இந்தியா, இன்னொரு நாடு இந்தோனேஷியா. இப்போ நமக்கு குடியரசு தின விழாவில் இந்தோனேஷியா பிரசிடென்ட் வந்து கலந்துட்டார் இல்லையா, அந்த நாட்டோட தேசிய கொடி. இன்னொரு நாடு ரஷ்யா. என்னன்னா அவர் வந்து ஒரு பைலட்டாக இருக்கும்போது ரெண்டாம் உலக போரில் இந்த நாடுகளுக்கெல்லாம் ஆற்றிய சேவையை நினைவு கூர்ந்து அவருக்கு அந்த மரியாதை செய்யப்படுது. அவ்வளோ பெரிய ஆள் அவர். காங்கிரஸ் எமர்ஜென்சி காலம் வந்தவுடனே இந்திரா காந்திக்கும் அவருக்கும் மனஸ்தாபம்.
எமர்ஜென்சியை எதிர்த்தார், அவர் சிறையில் தள்ளினாங்க. ஸோ 77 ஜனதா ஆட்சி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பிஜு பட்நாயக் அவர்கள் மத்திய அமைச்சர், உருக்குத்துறை அமைச்சர், சரண் சிங் அமைச்சரவையிலையும் உருக்குத்துறை அமைச்சர். அவர் என்ன நினைச்சாருன்னா, இந்திரா காந்தி திருப்பி வரக்கூடாது, கம்பேக் வந்துடக்கூடாது, எனவே எல்லா கட்சிகளையும் தேசிய அளவில் வந்து பல்வேறு கட்சிகளையெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு ஒரு முயற்சி எடுத்தார். அது ஒரு பெரிய யூட்டோப்பியன் பிளான், அதாவது ஒரு அரசியல் ரீதியாக சாத்தியமில்லாத பிளான். ஆனால் அவர் எடுத்தார். அப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து அவருக்கும் கலைஞருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்தது. என்னென்னா மாநில சுயாட்சி தொடர்பான அந்த பேச்சுகளில். ஸோ கலைஞர்கிட்ட அவர் பேசும்போது இது யாரோட ஐடியான்னு கலைஞர் கேட்குறாரு. கலைஞர் பதிவு பண்ண விஷயங்க. அப்போ இல்லை, எல்லாருமா சேர்ந்து எடுத்த முடிவு தான், எம்ஜிஆரும் இதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறான்னு சொன்ன உடனே நிபந்தனைகள் என்னன்னா, நீங்கள் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற திமுக அதிமுக இணைப்பு பேர் வந்து திமுகனே இருக்கும், கொடி வந்து அதிமுக கொடி, ஒன்றுபட்ட திமுகவுக்கு கலைஞர் பிரசிடென்ட் தலைவர், அதன் அமைச்சரவைக்கு வந்து mgr முதல்வர், இப்படியான ஒரு டேர்ம்ஸ் வந்து பேசி இங்கே சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸில் September 13, 1979 12ஆம் தேதி அவர் இங்கே வந்தார்.
ஆனா துரைமுருகன் இதை தலைகீழா சொல்றாரு.
ரொம்ப தவறாக சொல்கிறாரு. என்னன்னா இது எல்லாமே பதிவுகளோடு இருக்கு. இன்றைக்கும் நீங்கள் பல பத்திரிகைகளை எழுதியிருக்கிறோம். இன்றைக்கும் நீங்கள் வந்து ஆங்கில பத்திரிகைகளோட ஆர்கியூஸ் போனீங்கன்னா, ஹிந்து ஆர்கியூஸ்லாம் போனீங்கன்னா டேட் வைஸ் டைம் வைஸ் கிடைக்கும். அப்போ சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸில் மீட்டிங் அட்டன் பண்ணது யாரெல்லாம்னா, திமுக சார்பாக கலைஞர், பேராசிரியர் அன்பழகன், அதிமுக சார்பாக வந்து mgr அவர்கள், அப்புறம் வந்து நாவலர் நெடுஞ்செழியன், அப்புறம் பண்ருட்டி ராமச்சந்திரன். எம்ஜிஆரும் கலைஞரும் வந்து 1 to 1 meeting முடிச்சுட்டு வெளியில் வந்து எல்லாரையும் பார்த்தாங்க. ப்ரெஸ் எல்லாம் பார்த்து ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, அதுக்கு ஃபோட்டோ வீடியோ எல்லாம் இருக்குது. அப்போ ப்ரெஸ்ஸில் அவர் இந்த நிபந்தனைகளை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், ரெண்டு கட்சிகளோட செயற்குழு பொதுக்குழு கூடி இந்த இணைப்புக்கு வந்து சம்மதம் தெரிவிக்க போகுது என்று சொல்லப்பட்டது. திராவிட இயக்கம் ஒற்றுமைப்படணும்னு நினைச்சிட்டு இருந்த எங்களை மாதிரி ஆட்களுக்கு அது உற்சாகமாக இருந்தது உண்மையிலே அந்த காலகட்டத்தில். ஆனால் அதுக்கு பிறகு கலைஞரே இது திருப்பி பல இடங்களில் சொல்லியிருக்காரு, 30 வருஷத்துக்கு பிறகு கூட சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு வேலூரில் கூட்டம், அந்த வேலூர் கூட்டத்தில் வந்து ரொம்ப திமுகவை ரொம்ப எதிர்த்து விமர்சனம் பண்ணி பேசினாங்க அமைச்சர்கள்லாம். இணைப்பு முயற்சி கைகூடலை. அதுக்கு பிறகு எந்த காலகட்டத்திலையும் நல்லா பாருங்க, எந்த காலகட்டத்திலையும் திமுக அதிமுக இணைப்பு பற்றிய பேச்சே எழலை. ஒரு தடவை அட்டம் பண்ணது அது முடிஞ்சு போச்சுன்னு கலைஞர் 30 இயர்ஸ் கழிச்சு, இந்த சம்பவம் நடந்த 30 இயர்ஸ் கழிச்சு அவர் வந்து பேசி அந்த பதிவு இருக்கு. அப்போ mgr மரணத்தோட 87ல் இப்படியான ஒரு முயற்சி துரைமுருகன் சொல்ற மாதிரி நடந்திருந்தா கலைஞர் அதை பதிவு பண்ணியிருப்பார்ல. கலைஞர் பதிவு பண்ண ஒரே ஒரு நிகழ்ச்சி 79 நிகழ்ச்சி எல்லாருக்கும் தெரியும், பதிவுகள் இருக்கு. 79 நிகழ்ச்சிக்கு பிறகு எந்த நிகழ்ச்சியும் நடக்கலைன்னு கலைஞரே சொல்றாரு. அவர் சொல்லும்போது அப்போ அவர் முதலமைச்சர் நினைக்கிறேன்.
அப்போ 87 mgr மரணத்துக்கு முன்னாடி திமுக அதிமுக இணைக்க எம்ஜிஆரே விரும்பினாரு. இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருந்தா கட்சி வந்து அவர் அதிமுக வந்து திமுக கொடுத்துருப்பாரு, அதுக்குள்ளே அவர் க்ளோஸ் பண்ணிட்டாங்கிற மாதிரி துரைமுருகன் சொல்லியிருக்காரு. தவறான பதிவு, வரலாற்று பிழையானது.
mgr தனக்கு முதலமைச்சர் பதவியை நிர்வகிக்கிறதுல சிரமம் இருப்பதாக உணர்ந்ததாகவும், அதனால் முதலமைச்சர் பொறுப்பை கருணாநிதி அவர்கள்ட்ட கொடுத்துட்டு பேருக்கு பொதுச் செயலாளர் பதவியை வச்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சதாகவும் சொல்றாரு அவரு.
அது ரொம்ப தவறு. என்னன்னா, முதல் இணைப்பின் போதே வந்து முதல்வர் எம்ஜிஆர்னு கலைஞரே சொல்லியிருக்காரு. சரி, அதுக்கு பிறகு என்னாச்சுனாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் திருமணம், ரெண்டு பேரும் போறாங்க, ரெண்டு தலைவர்களும் போறாங்க. அப்போ ரெண்டு பேரையும் பார்த்தோன்னா ஒரு பெரிய ஆரவாரம் கூட்டத்தில். அப்போ கலைஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இணைப்பு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்திருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அவர் கொஞ்சம் சமத்காரமாக பேசுவார் இல்லையா, அப்படிலாம் பேசினார். அதுக்கு பிறகு தான் அந்த வேலூர் கூட்டம். வேலூர் கூட்டத்துக்கு பிறகு இந்த முயற்சி கைகூடலை. அப்புறம் நிறைய வரலாற்று திருப்பம். இந்திரா காந்தி அம்மையாரும் கலைஞரும் கூட்டணி வச்சாங்க. அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. mgr ஆட்சி டிஸ்மிஸ் ஆச்சு. அதுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் mgr அவர்கள் மீண்டும் வந்து ஆட்சியை கைப்பற்றினார்கள். இது எல்லாமே வந்து வரலாற்றில் பதிவாகியிருக்கிற விஷயம். துரைமுருகன் சொல்ற மாதிரி ஒன்றுபட்ட திமுக அதிமுக இணைப்புக்கு பிறகு mgr பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் 79லேயே வரல. ஏன்னா கலைஞர் தான் தலைவர். இன்னும் சொல்லப்போனால் பொதுச் செயலாளர் வந்து அன்பழகன். அப்போ தலைவர் பதவிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து திமுகவோட சட்ட விதிகள்லாம் மாற்றப்பட்டு விட்டன. அதெல்லாம் 70களிலே அந்த சட்ட விதிகள்லாம் மாற்றப்பட்டு விட்டன. தலைவர் பதவி பெரியாருக்காக காலியா இருந்ததுங்க. அது அண்ணா காலம். அண்ணா காலம் முடிஞ்ச பிறகு கலைஞரா நாவலராங்கிற கேள்வி வரும்போது எம்ஜிஆரோட ஆதரவு இல்லாமல் கலைஞர் முதலமைச்சராக ஆயிருக்கவே முடியாது. இது 69. கலைஞர் அவர்களே இதை பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவர் வெளிநாடு போகும்போது mgr அவர்கள் அவரை வழி அனுப்பி வைத்த அந்த நிகழ்ச்சியின் போது இதெல்லாம் வந்து கலைஞர் சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு திமுகவின் சட்ட விதிகள் மாற்றப்பட்டன. எப்படின்னா, நாவலர் வந்து மன வருத்தம் கொண்டு வெளியில விலகிட்டாரு, மூத்த தலைவர். அவர் மந்திரி சபையில சேரல, கலைஞரோட முதல் மந்திரி சபையில. அது பிறகு விதிகள் மாற்றப்பட்டு தலைவர் வந்து கலைஞர், நாவலர் வந்து பொதுச் செயலாளர் என்று விதி மாற்றப்பட்டது. தலைவருக்கு அதிக அதிகாரம். அண்ணா காலத்துல அது கிடையாது, தலைவர் பதவியே கிடையாது, பொதுச் செயலாளர் மட்டும்தான். அதுக்கு பிறகு நாவலர் இயற்கை எழுதிய பிறகு பேராசிரியர் அன்பழகனார் பொதுச் செயலாளர், இப்போ வந்து திரு துரைமுருகன் அவர்கள் பொதுச் செயலாளர். இது வரலாறு துரைமுருகனுக்குமே நல்லாவே தெரியும், தெரியாம இருக்க வழியே கிடையாதுங்க.
ம்.
ஆனாலும் அவர் ஏன் இப்படி பேசுகிறார் என்றால், அவருக்கு திமுக அரசியல்ல முக்கியத்துவம் வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது.
ம்.
அவர் கொஞ்சம் ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருக்கிறதா தான் எனது நண்பர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக அவரது மகனோட சமீபத்திய பிரச்சனைகளுக்கெல்லாம் பிறகு திமுக தலைமை சரியான முறையில் நமக்கு ஆதரவு தரலைங்கிற ஒரு மன வருத்தம் அவருக்கு இருக்கு.
ம்.
ஸோ இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு தான், இது வரலாறு தானே, இதுல வந்து மாற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு என்கிற ரீதியில் தான் உண்மையிலே கருத்துக்கள் இருக்கு.
எம்ஜிஆரோட அவருக்கு இருந்த தொடர்பு அதெல்லாம் சொல்றாரு, அதெல்லாம்
mgr வந்து துரைமுருகன் அவர்களை படிக்க வைத்தார்கள், அதெல்லாம் உண்மைதான். ஒரு முறை துரைமுருகன் அவர்கள் சட்டமன்றத்தில் மயங்கி விழுந்த போது mgr முதலமைச்சர், அவர் உடனே அவரை மடியிலெல்லாம் கிடத்தி தண்ணியெல்லாம் தெளித்து சுஷ்ரூஷெல்லாம் பண்ணார். அதெல்லாம் சரிதான். சரி, 72 தாங்க அதிமுக துவங்குது. 72 துவங்குற வரைக்கும் எல்லாருமே வந்து எம்ஜிஆரோட நெருங்கி பழகியிருப்பாங்க, எம்ஜிஆர்ட்ட உதவிகள் பெற்றிருப்பாங்கல்ல. mgr வந்து எல்லாருக்கும் உதவி செய்வாருங்க. நம்ம ராசி அழகப்பன், உங்களுக்கு கவிஞர் ராசி அழகப்பன் தெரியும், துறைத்துறையில் இருக்காரு, எனக்கும் நண்பருங்க, தாய் காலத்திலேருந்து நண்பர், தாய்க்கு அவர் இணையாசிரியர்களை ஒருவர். அவர் வந்து ஒரு சின்ன ஊரில் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, ஃபீஸ் கட்டணும் அப்போ பரீட்சைக்கு, ஃபீஸ் கட்டுறதுக்கு வழி இல்லை. போதுண்டா படித்தது போதும், குடும்ப தொழிலை பாருன்னு வீட்டில் சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு பணம் கிடைக்கும்னு ராசி அழகப்பன் சொல்கிறாரு. சிறு வயது ராசி அழகப்பன் எப்படின்னு கேட்குறாங்க. இல்லை mgr எனக்கு பணம் அனுப்புவார்னு சொல்லி ஒரு போஸ்ட் கார்டில் இந்த மாதிரி ஐயா நான் வந்து பரீட்சைக்கு பணம் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே அதுக்கு உரிய முறையில், அப்போ mgr முதலமைச்சர் கிடையாது, திமுகவில் பெரிய பொறுப்பெல்லாம் கிடையாது, உரிய முறையில் அதை வெரிஃபை பண்ணிட்டு 12 ருபீஸோ 14 ருபீஸோ அவருக்கு மணி ஆர்டரில் வந்திருக்கு கிராமத்துக்கு, எம்ஜிஆரோட ராமவரம் தோட்டத்திலேருந்து. அதை இன்னமும் அவர் நினைவு கூர்றாரு. இப்படி நீங்கள் ஏராளமான உதவிகள் வந்து தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் உதவிகள் பெற்றதுங்கிறது வரலாற்றில் பதிவுகள் இருக்கிற விஷயம். இன்னும் சொல்ல போனாங்க, mgr அவர்களிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமே அந்த ஈகை மட்டும்தான். ஈகையை கற்றுக்கொண்டா போதும். கலைஞர்கிட்டருந்து உழைப்பை கற்றுக்கொள்ளணுங்க, எம்ஜிஆர்லேருந்து ஈகையை கற்றுக்கொள்ளணும். இதுதான் நான் எப்பவுமே நினைப்பேன். ஆனால் அரசியல் ரீதியாக முடிவெடுக்கும் போது துரைமுருகன் சொல்றது உண்மைன்னு வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா 87 mgr மரணம், ரைட்டுங்களா? மரணத்துக்கு முன்னாடி mgr கட்சியை இணைக்க விரும்பினார். இதுதான் வந்து துரைமுருகனோட கூற்று. ஜானகி அம்மையார் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். கட்சி ரெண்டா பிளவுபட்டுருச்சு. ஜெயலலிதா தலைமையில தனி அணி. ஜானகி அம்மையாரோட மந்திரி சபை நம்பிக்கை தீர்மானம் கோரும்போது கடைசி வரைக்கும் ஆதரவு கொடுத்த காங்கிரஸ் கடைசி நேரத்தில் ஜகா வாங்கிருச்சு, ஆதரவு கொடுக்கல. காங்கிரஸ் கட்சி உடஞ்சிருச்சு. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கள், இதில் சிவாஜிக்கு ஆதரவான எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து மாற்று முடிவு எடுத்தார்கள். ஸோ அவங்க கொஞ்சம் எம்எல்ஏஸ். ஜானகி அம்மையார் மந்திரி சபையை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஆரம்பி கலைஞர்கிட்ட தூது போனார். திமுகவோட எம்எல்ஏக்கள் ஆதரவு கொடுங்க, இந்த ரெண்டையும் சேர்த்தா ஜானகி அம்மையாருக்கு வந்து மெஜாரிட்டி மார்க் 117 வந்துருது என்று போனார்கள். அப்போ இப்படியான ஒரு இணைப்பு பேச்சுவார்த்தை இருந்திருந்தா கலைஞர் அந்த ஆதரவை வந்து சந்தோஷமா கொடுத்துருப்பாரு. என்ன காரணம் அப்படின்னா, ஜெயலலிதாவை எதுக்கிறத விட ஜானகியை பக்கத்துல வச்சுக்கிறதுங்கிறது அவருக்கு அட்வான்டேஜா இருந்திருக்கும். பொலிட்டிக்கலா எல்லாமே மாறி இருக்கும், தலைகீழா மாறி இருக்கும். 90 வரைக்கும் ஆட்சி இருக்குங்க. 85ல வந்த ஆட்சி 90 வரைக்கும் ஆட்சி இருக்கு. அது 88 ஜனவரியோட டிஸ்மிஸ் ஆகி போச்சு. அப்புறம் தேர்தல் 89 தேர்தல், கலைஞர் முதலமைச்சர், திருப்பி 91 தேர்தல் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சர், இப்படி எவ்வளோ தலைகீழா மாறி போச்சு. இப்போ அப்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தால் கலைஞர் அதை வந்து ஏற்றிருப்பாரு. இல்லை துரைமுருகன் சொல்ற மாதிரி உண்மையிலேயே இணைப்பை விரும்பினார் mgr, மரணத்துக்கு முன்னால் அவர் வந்து இணைப்பை விரும்பினார் அப்படின்னா கலைஞரே வந்து அதை வந்து சுட்டி காட்டியிருப்பாரு.
ம்.
அப்படியே அவர் சுட்டி காட்டல. ஒரே ஒரு இணைப்பு முயற்சி, அது 79 இணைப்பு முயற்சிங்கிறது தெள்ள தெளிவா வந்து கலைஞரும் சொல்லியிருக்காரு.
ம்.
துரைமுருகனுக்கும் அது தெரியும். ஆனாலும் அவர் அரசியல் நிர்பந்தம் காரணமாக தான் அப்படி பேசுறார்.
அண்ணா மறைவுக்கு பிறகு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆகிறார். அந்த சூழல்ல mgr அவர்களுக்கு அதிக எம்எல்ஏக்கள் ஆதரவு இருந்ததா, கருணாநிதி அவர்களுக்கு இருந்ததுங்களா?
இல்லை, mgr ஒரு பெரிய ஃபோர்ஸ் டு ரெக்கன் வித் இல்லையா? அதாவது அண்ணா மரணத்துக்கு பிறகு கலைஞர் ஈக்குவலி ஒரு லீடர், அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனா மாஸ் யாரு? mgr தானே.
ம்.
mgr மாசுங்கிறதுனால தான் அண்ணா வந்து இதயக்கனின்னு அவரை பாராட்டுறாரு. இன்னும் சொல்ல போனாங்க, அதுக்கு அடுத்த தேர்தல் 69 அண்ணா மரணத்துக்கு பிறகு கலைஞர் முதலமைச்சர் ஆகும்போது அவர் தலைமையில திமுக வெற்றி பெறல, அது அண்ணா தலைமையில பெற்ற வெற்றி தான் அந்த எம்எல்ஏக்கள், அத்தனை எம்எல்ஏக்களும். அப்ப கலைஞருக்கு வந்து தன்னைத்தானே நிரூபித்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் போது அகில இந்திய அளவில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். என்ன வாய்ப்பு? இந்திரா காந்தி அம்மையார் வந்து பாராளுமன்றத்தை முன்கூட்டியே கலைக்கிறாங்க. அவங்க முன்கூட்டியே கலைச்சதுக்கு என்ன ரீசன்? ஆல் இந்தியா லெவலில் வந்து மன்னர் மானிய ஒழிப்பு, அது போக வந்து பேங்க் நேஷனலைசேஷன், இதுக்கு ஆதரவு இல்லை. முன்னதாக ஜனாதிபதி தேர்தல் இந்திரா காந்தி அம்மையாரோட வேட்பாளர் நிறுத்தி காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டு சிண்டிகேட் இண்டிகேட்னு மாறி, அதுக்கு பிறகு நான் சொன்ன மன்னர் மானிய ஒழிப்பு, பேங்க் நேஷனலைசேஷன் இஷ்யூ வந்து அது தோத்த உடனே பங்களாதேஷ் யுத்தம் பெரிய வெற்றி, இந்திரா காந்தி அம்மையாருக்கு பெரிய புகழ். அவங்க இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி பாராளுமன்றத்தை கலைக்கிறாங்க. 67 தேர்தல், 72 வர வேண்டிய பாராளுமன்ற தேர்தல், லோக்சபா தேர்தல், அதை கலைச்சிட்டு தேர்தலை கொண்டு வராங்க. அப்போ இங்கேயும் ஆட்சி இருக்கு. 69 அண்ணா மறைவு, 72 வரைக்கும் ஆட்சி இருக்கு. ஆனாலும் இந்திரா காந்தி அம்மையாரோட அந்த பேண்ட் வேகன், அதாவது அது வந்து ப்ரோ புவர், இதுவே வந்து ஜெய் ஜவான் ஜெய் கிசான் தாங்க முழக்கம். அப்போ அதாவது வாழ்க இந்திய இராணுவம், வாழ்க இந்திய விவசாயி, இதுதான் முழக்கம். கரீபி கட்டாவோ, ஏழ்மையை ஒளி, இது அடுத்த முழக்கம். ஸோ இந்த பேண்ட் வேகன் ஒரு ப்ரோ லெஃப்டாக இருக்கும், இடதுசாரி தன்மையுடைய ஒரு முழக்கங்கள்.
அப்போ கலைஞர் வந்து அதில் லிங்க் பண்ணணும்னு நினச்சி அவரும் முன்கூட்டியே வந்து தேர்தலை கலைச்சிட்டாரு, சட்டமன்றத்தை கலைச்சாச்சு. அதுக்கு அப்பவுமே அவர் என்ன சொன்னார்னா, ரெண்டு தேர்தலும் ஒன்றா வந்தால் தான் நல்லதுன்னு சொன்னார். இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் திமுக எதுக்குது? ஆனால் கலைஞர் வந்து அதை வந்து அந்த காலகட்டத்தில் ஆதரவு கொடுத்தாரு. அரசியல் நிலைப்பாடு மாறுது, அதுக்காக நான் சொல்ல வரேன். நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆதரவாளர் கிடையாது. எங்கள் காலம் வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். அதுக்கு பிறகு அது எவ்வளோ மாறிடுச்சு. இப்போ வந்து அது சாத்தியமற்றதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அப்போ வந்து 71 தேர்தல் வந்துச்சு. 71 தேர்தல் வரும்போது எம்ஜிஆருக்கு கொடுத்த முக்கியத்துவத்துக்காக நான் இதை சுட்டி காட்டுறேன். என்னன்னா, சவுத்துல இருந்து நார்த் வரைக்கும் எம்ஜிஆர் பிரச்சாரம், நார்த்ல இருந்து சவுத் வரைக்கும் கலைஞர் பிரச்சாரம். இப்போ தமிழ்நாட்டின் ரெண்டு முனைகள்ல இருந்தும் ஈக்குவலா எம்ஜிஆருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடந்த தேர்தல் பிரச்சாரம் 180+ தொகுதிகள் வெற்றி, 183 நினைக்கிறேன். அப்போ எம்ஜிஆர் அவர்கள் 71 திமுகவின் பிரம்மாண்ட வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. 69 வந்து கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கும் அன்றைய திமுக, அந்த திமுகல இருந்த எம்ஜிஆர் இன்ஃபுளுயன்ஸ் அது ஒரு மிகப்பெரிய காரணம்.
இல்ல, நம்பர்ஸ் அடிப்படையில எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய பலம் இருந்ததான்னு கேட்டேன்.
இல்ல, நம்பர்ஸ்னா வந்து திமுக எம்எல்ஏக்கள் பெரும்பாலும் வந்து எம்ஜிஆர் பிரச்சாரத்திலான ஜெயிச்சிருப்பாங்க.
ஓகே.
இப்ப எங்க பகுதி
இல்ல, தென் வந்து எம்ஜிஆர் அவர்கள் கலைஞருக்கு விட்டு கொடுத்ததற்கான காரணம் அது?
இல்ல, எம்ஜிஆர் வந்து அவர் ஆட்சிக்கு வர விரும்பல. சரி, அப்படி பார்த்தா 67ல அவர் வந்து மந்திரி ஆயிருக்கலாமே.
ஓகே. ம்.
67ல அண்ணா முதல்வர், செகண்ட் பிளேஸ்ல இருந்ததெல்லாம் நாவலர்ல.
ம்.
கலைஞர் பொதுப்பணித்துறை அமைச்சர் தானே.
இது சமீபத்துல ஒரு படத்துல கூட பார்த்தோமே சார், எம்ஜிஆர் அவர்கள் பதவி கேட்கிற மாதிரியும் பதவி கொடுக்காததுனாலதான் பிரச்சனை பண்ணிட்டு வெளியில வந்த மாதிரியும்.
அப்ப எம்ஜிஆர் வந்து குண்டடிப்பட்டு உடம்பு சரியில்லாம இருந்தாருங்க.
ம்.
மந்திரி சபை தேர்தல் வெற்றி ஆகி போச்சு.
ம்.
மந்திரி சபை பட்டியலேயே வந்து எம்ஜிஆர்கிட்ட வந்து கொடுத்து அனுப்பி அண்ணா அவர்கள் கேட்டு அவர் வெட் பண்ணாரு.
ம்.
அப்போ சில பேர் இப்போ வேண்டான்னு அவர் நினைச்சாரு. அதுக்கு பிறகு வந்து பதவி அப்போ காவல்காரன் படங்க, காவல்காரன் படம் எனக்கு காலேஜ் டேஸ் செகண்ட் இயர்.
ம்.
காவல்காரன் படத்தில் ரெண்டு குரலாக இருக்கும் எம்ஜிஆருக்கு. ஒரு குரல் வந்து குண்டடிக்கு முன்னாடி வந்த குரல், அதுக்கு பிறகு ஒரு குரல் ரொம்ப மாறுபாடாக இருக்கும். அது ஜெயலலிதாம்மா பேர் சுசீலா, அது நல்லா ஞாபகம் இருக்கு. என்னன்னா அந்த சுசீலா பேரை விழிக்கும் போது அந்த குரல் மாறுபாடு நமக்கு நல்லா தெரியும். படத்தை முதல்ல போட்டு காட்டும்போது அண்ணா ஒரு சஜஷன் கொடுத்தாரு, இது வேண்டாம், உங்களுக்கு வந்து வேற டப்பிங் வச்சு பண்ணுங்க அப்படின்னு. எம்ஜிஆர் அதை ஒத்துக்கல. ஏன் ஒத்துக்கலைன்னா, எனது ரசிகர்கள் வந்து என்னைய வந்து நான் எப்படி இருக்கணும் அப்படி ஏத்துக்குவாங்க அப்படின்னு அவர் திடமா நம்பினார். கடைசி வரைக்கும் அவருக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. மக்கள் பார்த்துக் கொள்வார்கள்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாரு. அவரை நம்புகிறவர்கள், அவர் பேர்ல பிரியம் வைத்திருப்பவர்கள், அவர் எப்படி இருந்தாலும் அவர் அதை ஏத்துக்கிறாங்க. இதுதான் உண்மை. சரி, 100 வாக்குறுதி எம்ஜிஆர் கொடுக்குறாரு, 30 தான் நிறைவேற்றுறாருன்னு வச்சுக்குவோம். ஒரு சும்மா ஒரு இது உதாரணத்துக்காக சொல்றேன். ஆனா மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மகாராஷ்டிரா 100 வாக்குறுதி கொடுத்தா 30 தான் நிறைவேற்ற முடிஞ்சுது, பாவம் என்ன கஷ்டமோ 70 நிறைவேற்ற முடியலன்னு சொல்லிட்டு போவாங்க. அதே 100 வாக்குறுதி இன்றைக்கு முதலமைச்சராக இருக்க மு.க.
ம்.
ஸ்டாலின் அவர்களோ இல்லை கலைஞர் அவர்களோ கொடுத்து அதில் 70 நிறைவேற்றி 30 நிறைவேற்ற முடியலன்னா நிறைவேற்ற முடியாத 30 தான் மக்கள் குறை சொல்லுவாங்க. இது அப்ரோச்சுங்க, கனெக்டிவிட்டி. ஜனங்களுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையில் இருந்த கனெக்டிவிட்டி இன்றைய தேதி வரைக்கும் எந்த தலைவருக்கும் இல்லை.
ம்.
சரி, எங்கள் ஊரில் mgr வரும்போதுங்க அவர் கும்பிட்டுக்கிட்டே வர்றாரு வேன்ல இருந்து. கூட்டம் பயங்கர கூட்டம். ஒவ்வொருத்தரையா பார்த்து பார்த்து கும்பிடுவாரா? கும்பிட மாட்டாரா? அது எப்படி சாத்தியம்? ஆனால் எங்கள் பாட்டி கடைசி வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மகாராசன் என்னைய பார்த்து தான் கும்பிட்டாரு அப்படின்னு. க்ரௌட்ல இருக்க ஒவ்வொருத்தருமே அப்படித்தான் சொல்லுவாங்க.
ம்.
அது ஏதோ ஒரு வகையான மேக்னெட்டிக் கவர்ச்சி, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
ம்.
லாஜிக்கலா நீங்க பொலிட்டிக்கல் லாஜிக்கெல்லாம் அதுக்கு பொருந்தாது. அவர் ஒரு 1000 பேர் கொண்ட ஒரு கூட்டத்தை பார்த்தாருன்னா 1000 பேரும் தங்களைத்தான் mgr பார்த்ததாக உணர்கிறார்கள். இது நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்.
ம்.
திண்டுக்கல் தேர்தல் பிரச்சாரத்தோட பார்த்துருக்கேன். சம் கைண்ட் ஆஃப் ஒரு கனெக்ஷன். அதனால தான் அவர் அந்த கடைசி வரைக்கும் அவரால் வந்து அந்த இடத்த அவரால் மெயின்டைன் பண்ண முடிஞ்சு. டார்லிங் ஆஃப் மாசஸ்,
ம்.
மக்களின் நாயகன். இது வந்து அவர் 87 அவர் மறைந்த பிறகு, சரி 84 உடம்பு சரியில்லாம போயிட்டாருங்க அக்டோபர். அப்போ day to day press note யாருன்னா ஹண்டே கொடுப்பாரு. இதுக்கெல்லாம் எல்லாம் சாட்சி ஹண்டே இருக்கார்லங்க, 98 years old, இன்னும் ஆக்டிவாக இருக்கார் அவர். எல்லாத்துக்கும் அவர் சாட்சி அப்படி பார்த்தா. அப்போ ஹண்டே டெய்லி ப்ரெஸ் மீட்டில் அன்றாடம் அன்றாடம் நிலவரத்தை சொல்லுவார். அதுக்கு முந்தைய ஆரம்பி வந்து கொஞ்சம் அவர் கொஞ்சம் கடுகடு, எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாட்டார். நாங்கள்லாம் இதுக்கு போகும்போது, அப்போலோவுக்கு போகும்போது உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அவர். அப்போ ப்ரெஸ் எல்லாம் வெளியில் இருக்குது. அப்போ சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் யாரோ வந்து கேஏகே இவங்ககிட்ட எல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி, அப்போ நீங்கள் உள்ளே விடலை, எந்த உள்ள mgr அவர்களுக்கு உடல்நிலை எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியலன்னா பத்திரிகையெல்லாம் இஷ்டத்துக்கு எழுதுவாங்க, அது உங்களுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லி அப்புறம் வந்து அந்த ஏற்பாடு செய்யப்பட்டு 8 மணிக்கோ என்னமோங்க, ராத்திரி 8 மணிக்கோ 7:30 மணிக்கோ டெய்லி வந்து ஹண்டே அவர்கள் வந்து அந்த மருத்துவ அறிக்கை கொடுப்பாரு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஜனங்க வந்து அவ்வளவு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருந்தாங்க. சிறுநீரகம்னா என்ன, சிறுநீரக செயலிழப்புனா என்ன, அப்புறம் வந்து பத்திரிகைலாம் விவரமாக எழுதுவாங்க. எப்படி வந்து பிரெயின் எப்படி பாதிக்கப்படுது, ஏன் வந்து இவ்வளோ பெரிய mgr வந்து உடல் நலமே இல்லாமல் போகாதுன்னு நினைச்சது இல்லைங்க. இரும்பு உடல். அவர் வந்து ஒரு தையல் மிஷின் வழங்குற விழான்னா 2 பேரும் தையல் மிஷினை தூக்கிட்டு வருவாங்க. அவர்கிட்ட வந்தோடனே அவர் ஒத்த கைட்டு தூக்கி வந்து பயனாளிக்கு கொடுப்பாரு. நீங்கள் நிறைய வீடியோ பார்க்கலாம் அது. ஸோ அப்படியான ஒரு உடல் கட்டு உள்ள mgr அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே. எத்தனை நடைபயணங்கள், எவ்வளோ பேர் பாத யாத்திரையாக போயிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் 84. என்ன காரணம்னா, ஜனங்க வந்து எம்ஜிஆரோட அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிணைப்போட இருந்தாங்க. எம்ஜிஆரும் ஜனங்களோட பிணைப்போட இருந்தார். அரசியல் ரீதியாக பல விமர்சனங்கள் நீங்க வைக்கலாம், பொருளாதாரத்தை சரியாக ஹேண்டில் பண்ணல, அதெல்லாம் தனி விமர்சனம்.
ஆனால் mgr அவர்கள் அரசியல் ரீதியாக ஒரே ஒரு முறை திமுக அதிமுக இணைப்பு முயற்சி 79 பிஜு பட்நாயக் காரணம் தேசிய அரசியலில் இந்திரா காந்தி வந்துடக்கூடாதுங்கிறது முக்கிய நோக்கம், அதோட முக்கிய நோக்கம். அதற்கு பிறகு எந்த முயற்சியும் அப்படியான இணைப்பு முயற்சியெல்லாம் நடக்கவே கிடையாது.
ம்.
அப்படியான விருப்பமும் கிடையாது எம்ஜிஆருக்கு. எம்ஜிஆரே வந்து இவ்வளவு பெரிய கஷ்டத்துக்கு பிறகு 85 அவர் மீண்டும் முதலமைச்சராகும் போது அவர் மட்டும் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாருங்க. அது வந்து கான்ஸ்டியூஷன் படி தப்பு. Chief minister with council of மினிஸ்டர்ஸ்னு கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, அமைச்சர் குழுவோட தான் அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்க முடியும் அப்படின்னு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அது பிறகு உடனே அவருக்கு என்னன்னா கோபம். அவர் வந்து எப்போதுமே அவரோட தோற்ற பொலிவை வந்து அவர் குறைச்சே வைக்க மாட்டார். எப்போவுமே ஆல்வேஸ் அந்த இமேஜ் இருக்கும். நாங்கள் பார்க்கும்போது அவர் கோபமாக தான் வந்திருப்பார். எங்கள் தாய் ஆஃபீஸ்க்கு வருவார், கோபமாக தான் வந்திருப்பார், திட்டியிருப்பார். ஆனால் வெளியில் வரும்போது எதையுமே காட்டிக்க மாட்டார். நாங்கள் நின்னோம் அப்படின்னா எங்களை பார்த்து அவர் சிரிச்சிட்டு விஷ் பண்ணிட்டு போவார். எங்களில் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க பேரை சொல்லி நல்லா விசாரிப்பார். ஏன்னா இந்த பப்ளிக் இமேஜ் மெயின்டெனன்ஸ். அப்போ எம்ஜிஆரை வந்து தலையில் தொப்பி இல்லாமல் ஒரு பெரிய கண்ணாடி போட்டுட்டு ரொம்ப வயதான தோற்றத்தில் தேர்தல் பிரச்சாரத்துக்காக இவங்க காட்டிட்டாங்க. வீடியோலாம் போட்டு, அந்த வீடியோ பெரிய வீடியோ இல்லைங்களா, 84 தேர்தல் பிரச்சாரத்தோட. அது அவருக்கு ரொம்ப கோபம். என்னன்னா அவர் என்ன நம்பினார்னா, நாம எப்படி இருந்தாலும் ஜனங்க வந்து ஓட்டு போடுவாங்க, நமக்கும் ஜனங்களுக்குமான உறவு அப்படி. அவ்வளோ கான்ஃபிடன்ஸ், சூப்பர் கான்ஃபிடன்ஸ் லீடரு.
ம்.
இதுக்கெல்லாம் யாரு காரணம், இன்னின்னாரு காரணம் அப்படின்னு அவர் யாருக்குமே மந்திரி பதவியே கொடுக்காம அவர் மட்டும் முதலமைச்சர் ஆயிட்டாரு.
ம்.
அதுக்கு பிறகு அது சட்டப்படி தப்புன்னு சொன்னோன்னா அவரை மாற்றிக்கிட்டாரு. அதுக்கு பிறகு பல நடவடிக்கைகள் எடுத்திருக்காரு.
ம்.
ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து அவர் தண்டனை கொடுத்துருக்காரு.
ம்.
10 அமைச்சர்களை ஒரே நேரத்தில் நீக்கினாருங்க, திருநாவுக்கரசு ஆர்எம்வி உட்பட எல்லாரையும்.
ம்.
அப்புறம் வந்து மேலவையை கலைத்தார்.
ம்.
ஆர்எம்வி வந்து மேலவை மட்டும்தான் அவர் உறுப்பினர், எம்எல்சி.
ம்.
எம்எல்சி பதவி இல்லைன்னா மந்திரி பதவியும் வர முடியாது. அதுக்கு பிறகு அவருக்கு வந்து இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு. இப்படி பல விஷயங்களை வந்து அவர் செய்தது எதுக்குன்னா கட்சி தன்ட்ட இருக்குங்கிறத நிரூபிக்க தான். அந்த காலத்துல நாங்களே வந்துங்க அலிபாபாவும் 24 மந்திரிகளும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன புக்லெட் போட்டோம். இலவச இணைப்பு, அதாவது நிறைய மந்திரிகள் பேர்ல நிறைய புகார்கள், கோஷ்டி பூசல், அலிபாபாவும் 24 மந்திரிகளும் தலைப்பு.
ம்.
யாரோ mgr எடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா தாயில எல்லாம் நம்ம பணியாற்றினது எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும். அவரும் போக்குள்ள சொல்லிட்டாரு, என்னை அலிபாபா தானே சொல்லியிருக்காங்க, வீடு அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அவர் அலிபாபான்னு சொல்றோம், மற்றவங்கள தானே சொல்றோம்.
ம்.
வேற மாதிரியான ஒரு தாட் உள்ளவருங்க அவரு. அதனாலதான் எப்பவுமே மக்கள் பார்த்து கொள்வாருன்னு சொல்லி முடிச்சிடுறது.
ம்.
சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவர் ரியாக்ட் பண்ணி சொல்றதே இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்.
ஈவன் யாராவது ஒருத்தன் வந்து ஒரு முண்டி அடிச்சுட்டு வரான் கூட்டத்துலன்னா நாவலர் முன்னாடி நிற்பார், தள்ளு தள்ளுன்னு அவர் தான் வந்து மண்டையில் கூட்டுவார். எம்ஜிஆர் சிரிச்சுட்டே தான் வருவார். மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பாருங்க அவர் சிரிச்சுட்டே வர்றார் தலைவர், நாவலர் போட்டு மண்டையில குட்டி நம்மளை வந்து தலைவர்கிட்ட போகவே விடலை.
ம்.
இது ஒரு வகையான அரசியல் ரீதி ஒரு பிம்ப உயர்வுங்க. அது வேற மாதிரியான ஒரு தாட். அது எப்படி அவருக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியாது. அவர் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தானே படிச்சிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் பொலிட்டிக்கல் மேனேஜ்மெண்ட் ஆல் டெக்னிக்ஸை அவர் அந்த காலத்துல யூஸ் பண்ணிட்டார். பரிசு கொடுக்கறது தங்க சங்கிலி அப்படின்னா, தங்க சங்கிலியை அவர் முதல் தாங்கலத்துல போட்டு வருவார். மேடையில் வச்சு தங்க சங்கிலியை கலட்டி மணமக்களுக்கு பரிசு கொடுப்பாரு. எம்ஜிஆர் மகாராசா அவர் கழுத்துல இருக்க சங்கிலியை கழட்டி பரிசு கொடுத்தாரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.
ம்.
நாராயணசாமி நாயுடு பெரிய அளவுக்கு போராட்டங்க, உடம்பு சரியில்லை, கலைஞர் போய் பார்க்க போறாருன்னு தகவல் வருது. டக்குன்னு கோட்டையை விட்டு காலையிலே எல்லாரையும் கூப்பிட்டு அவர் காரு போகுது, எங்கே போறாருன்னே தெரில. ஜிஹெச்சுக்கு போய் நாராயணசாமி நாயுடுவை பார்த்துட்டாரு. கலைஞர் அதுக்கு பிறகு தான் பார்த்தாரு.
ம்.
கலைஞர் நடைபயணம் போறாரு, காலில் கொப்பளம், பெரிய செய்தி, பத்திரிகை செய்தி. டக்குன்னு இவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு மருத்துவ குழுவை அனுப்பி கலைஞர் கால் கொப்பளங்களை பரிசோதிப்பதற்கு மருத்துவ குழு விரைந்தது, மருத்துவ குழு எம்ஜிஆர் அனுப்பினார், இதுதான் செய்தி. சரி, இதெல்லாம் வந்து ஒரு வகையான அரசியல். இது மாடர்ன் மேனேஜ்மெண்ட்டு. இன்னைக்கு அன்னைக்கு எந்த மேனேஜ்மெண்ட்டும் கிடையாது. ஆனால் அவர் அதை கடைப்பிடித்தார். இன்பார்ன் கேரக்டருங்க. நீங்கள் திருப்பி ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர்களை ஒப்பிட்டு பேசுறதே தவிர அது துரைமுருகன் செய்யக்கூடாது.
ம். நிறைவா ஒரு கேள்வி.
சில பேர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவர்கள்ங்க, அவங்கள நம்ம ஒப்பிட்டுலாம் பேச முடியாது.
ம்.
வியந்து பாராட்டலாம், அவ்வளவுதான். வியந்து ஓதலாம், விமர்சனம் பண்ணவே முடியாது.
ம். நிறைவா ஒரு கேள்விங்க சார். துரைமுருகன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசுறாரு, இதுவே ஒரு விமர்சன பொருளா இருக்கு. நீங்க கூட சொன்னீங்க அவர் கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிற மாதிரி தெரியுதுன்ட்டு. எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு அட்வைஸ் பண்றாரு. எல்லாரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இப்ப வணங்கிட்டு இருக்காங்க, அவர் இன்னும் நிறைய கத்துக்கணும், நிறைய படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இதோட சேர்த்து அதை வச்சு பார்க்கலாமா?
இருக்கலாம். அவருக்கு உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தலாம் அதிருப்தின்னா பரவலாக அதான் பேசப்படுது. அது நியாயமாக கூட இருக்கலாம். ஏன்னா துரைமுருகன் என்னதான் இருந்தாலும் ரொம்ப சீனியருங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் காலத்து சீனியர்னு திமுகவில் இருக்கவர் அவர் தான். கலைஞர் காலத்து சீனியர், எம்ஜிஆர் காலத்து சீனியர், அண்ணா காலத்து சீனியர் இல்லையா? இருக்கலாம், வருத்தம் இருக்கலாம். ஒரு நேர்முக பேட்டி வாய்ப்பை தனது வருத்தத்தை சொல்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளும் அதே நேரத்தில் அதிமுக எம்ஜிஆர் அந்த அது சம்பந்தமான விமர்சனம் மூலமாக திமுக தலைமையை தன் பக்கம், அதன் கவனத்தை தன் பக்கம் இழுக்கிறார். அப்படிதான் நான் இதுல புரிஞ்சுக்கிட்டேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.